ஹலோ கியூட்டீஸ், இன்னைக்கு நம்ம Amazing Facts, அதாவது வியத்தகு உண்மைகள் சிலவற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? நம்ம வீட்ல தினமும் சமையலுக்கு யூஸ் பண்ற தக்காளி காய்கறி வகையை சார்ந்தது அல்ல. உண்மையிலேயே தக்காளி ஒரு பழம். ஒவ்வொரு தனி மனிதரின் கைரேகையும் தனித்துவமானது அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனின் நாக்கில் உள்ள ரேகைகளும் தனித்துவமானது. நம்ம ஏதாவது கடற்கரைக்கு போனோம்னா அங்க எவ்வளோ மணல் இருக்கும், அதை நம்மளால எண்ணவே முடியாது இல்லையா? அதை விட அதிக அளவிலான நட்சத்திரம் வானத்துல இருக்கு. குதிரையும் மாடும் நின்னுகிட்டே தூங்குமா. நத்தைக்கு நாலு மூக்கு இருக்காம். நீர் யானை மனுஷனை விட வேகமா ஓடக்கூடியது. முதலையால அதோட நாக்க வெளியே நீட்டவே முடியாது. மனிதர்களோட மூக்கும் காதும் அவங்களோட வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். மனிதர்களோட கை ரேகை மாதிரியே நாயோட மூக்குலையும் ரேகை இருக்குமா. அதுவும் தனித்துவமானது. ஒரு நாய்க்கு இருக்கிற மாதிரி இன்னொரு நாயினுடைய மூக்கு ரேகை இருக்காது. மனிதர்களால ஒரே நேரத்துல பேசிக்கிட்டே மூச்சை உள்ளிழுக்கவும் முடியாது, வெளியிடவும் முடியாது. வேணும்னா முயற்சி செஞ்சு பாருங்க. புலியோட ரோமங்கள்ல கோடு கோடா இருக்கு இல்லையா, அதே மாதிரி புலியோட தோல்லையும் கோடு இருக்குமா. நாமெல்லாம் வாய் வழியா தானே தண்ணி குடிப்போம். ஆனா தவளைகள் அதோட தோல் வழியா தான் தண்ணி குடிக்குமா. மனிதர்களை போல குரங்குகளுக்கும் வயசாயிருச்சுன்னா தலையில வழுக்க விழுகுமா. சராசரி ஆச்சரியம் ஆறு வினாடிகள் நீடிக்கும். அதாவது நான் இப்ப சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு அடடா இப்படியா அப்படின்ற மாதிரி நீங்க ஆச்சரியப்பட்டீங்கன்னா அந்த ஆச்சரியம் ஆறு வினாடிகள் வரைக்கும் தான் உங்களுக்கு நீடிக்கும். ஆந்தைகளால தங்களோட கண் இமைகளை நகர்த்த முடியாது. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Queen Bee Kids subscribe பண்ணிருங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோட மீட் பண்றேன். பாய்.